நமஸ்காரம். ஒரு சுவையான வாதம் பிரதிவாதம், வரிசையாக கேள்விகள் வினாடி வினா போலே, அதற்கு அப்பப்படியே பதில் பார்ப்போம். இதோ கண்ணால் பார்க்கக்கூடிய நம்முடைய உடல், இது என்னுடைய உடல்னு நான் சொல்லுகிறபடியால் நான் என்பது உடலை காட்டிலும் வேறுபட்ட ஆத்மாவை தான் குறித்தாக வேண்டும். யாரும் நானே உடல்னு சொல்லுவதில்லை, நானே கைன்னு சொல்லுவதில்லை. மேலும் கையே ஆத்மா, காலே ஆத்மா, மூக்கே ஆத்மான்னு சொன்னால் இந்த ஒவ்வொன்றும் போனாலும் மனிதன் உயிரோடு இருக்கிறாரே. கை போனாலும் கால் போனாலும் கண் இழந்தாலும் காது இழந்தாலும் நாம் அழிந்து விடுவதில்லையே. அதனால் ஆத்மா இந்த உடலை விட்டு புறப்படும் வரை உயிரோடு இருக்கிறோம்னு தான் சொல்லுவோம். அவர் கையல்ல காலல்லன்னு நேரேயே தெரிகிறது. அப்படிப்பட்ட நான் என்கிற ஆத்மா நான் அறிகிறேன்னு சொல்லுகிறோம். அப்படின்னா எனக்கு அறிவு இருக்கிறதுன்னு பொருள். நான் அறிகிறேன், நான் உணர்ந்தேன், நான் படித்தேன், தெரிந்து கொண்டேன். இது எதை பேசினாலுமே நான் அறிவாளின்னு தெரிகிறதே. ஆகவே ஆத்மா அறிவுடையவன் விளங்கிற்று. அதே என்னுடைய அறிவுக்கு அறிவு உண்டா? நான் ஆத்மா, எனக்கு அறிவு இருக்கிறது, அது புரிகிறது. அந்த அறிவுக்கு அறிவு இருக்குமா என்றால் இருக்காது. இருந்தால் அந்த அறிவும் நான் அறிகிறேன்னு சொல்ல ஆரம்பித்து விடும். நம்முடைய அறிவு அப்படி சொல்லவில்லையே, நாம் தானே சொல்லுகிறோம். அதனால் அறிவுக்கு அறிவு கிடையாது, அது ஆத்மா இல்லை. எனக்கு அறிவு உள்ளது. பூவை எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு பூ, மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவுக்கு மனம் உண்டு. அந்த மணத்துக்கு மனம் உண்டா? மல்லிகை பூ தான் மணக்கும், மணமே மணக்குமா? மணத்துக்கு மணம் கிடையாது. அதுபோல் ஆத்மாவுக்கு அறிவு உண்டு, அறிவுக்கு அறிவில்லை. இதிலிருந்து ஆத்மாவுக்கு அறிவு உண்டுன்னு தெரிந்ததா? ஒருத்தர் சொன்னார், கை போனால் கால் போனால் யாரும் இறப்பதில்லை, பிராணன் போய்விட்டால் மூச்சு விட்டு கொண்டிருக்கிறோம், மூச்சு நின்று விட்டது, அந்த பிராணவாயு தான் ஆத்மான்னு சொன்னால் என்ன? அவர் போனால்தான் மனிதன் இறந்து விடுகிறானே.
அதுதான் கஷ்டம் சொல்ல முடியாது. அது ஒரு காற்று. காற்று என்பது ஜடப்பொருள், அதுக்கு அறிவு கிடையாது. இப்போதுதானே ஆத்மாவுக்கு அறிவு உண்டுன்னு பார்த்தோம். நான் அறிகிறேன்னு சொல்லுகிறேனே, காற்று நான் அறிகிறேன்னு சொல்லுமா? அதனால் அந்த பிராணன்னு சொல்லுவதும் ஆத்மா இல்லை. உடலை காட்டிலும் வேறுபட்டவர், மொத்த புலன்களை காட்டிலும் வேறுபட்டவர், கைகால்களிலிருந்து வேறுபட்டவர், பிராணனை காட்டிலும் வேறுபட்டவர், மனதை காட்டிலும் வேறுபட்டவர், அறிவே வடிவானவர், அறிவு உடையவர். இதுதான் ஆத்மா. நித்தியமாக இருப்பார், ஆனந்தமாக இருப்பார். சரி, எல்லா உடலுக்குள்ளும் இருப்பவர் ஒரே ஆத்மான்னு சொன்னால் என்ன? உங்கள் உடல், என் உடல், யார் உடல், எத்தனை கோடி பேர் மக்கள், அத்தனை பேருடைய உடல்லையும் அதே ஆத்மா சொல்ல முடியாது. அப்படி என்றால் என்னாகும்? எல்லா உடலுக்குள்ளும் அதே சமயத்தில் எல்லா ஆத்மாக்களும் ஒன்று துன்பப்பட வேண்டும் அல்லது இன்பப்பட வேண்டும். அது எப்படி மாற்றி மாற்றிப்படுவார்? ஆத்மாவுடைய அறிவால் தான் துன்பப்படுகிறேன் இன்பப்படுகிறேன்னு தெரிகிறோம். அவர் அதே ஆத்மாவாக இருந்தால் அப்ப எல்லாவற்றுக்குள்ளும் அதே துன்பம் அதே இன்பம் வரும். அப்படி காணப்படவில்லை. ஒருத்தர் ஆட்சி செய்கிறார், ஒருத்தர் ஆளப்படுகிறார், ஒருத்தர் அடிக்கிறார், ஒருத்தர் அடிபடுகிறார், ஒருத்தர் இன்பப்படுகிறார், ஒருத்தர் துன்பப்படுகிறார். அதனால ஒரே ஆத்மா எல்லா உடலுக்குள்ளும் இருக்க இயலாது, வெவ்வேறு தான் இருந்தாக வேண்டும். சரி, இருக்கட்டும். அவர் இந்த உடலை விட்டு புறப்படுவது தெரியுமா என்றால் தெரிவதில்லை. சட்டென்று ஓடியாடி கொண்டிருந்த உடல், அதுவரை அப்பா அம்மா என்று கூப்பிட்டுக் கொண்டிருந்தேன். அந்த உடல் அப்படியே இருக்கிறது, மூச்சு நின்று விட்டது. அதற்கு பின்னும் பிள்ளையோ பெண்ணோ அப்பா அம்மா பேச மறுக்கிறேயே, பேச மாட்டாயா, என்னை பார்க்க மாட்டாயான்னு கதறிக் கொண்டிருக்கிறார்கள். தெரிந்து விட்டது உயிர் இல்லை என்பது, ஆத்மா புறப்பட்டு விட்டார். ஆனால் அது புறப்பட்டார்ங்கிறது கண்ணுக்கு பார்த்தா தெரியாது. அவர் எங்கும் உருவத்தோடு போவதில்லை. அதனால் கண்ணுக்கு புலப்படும் உருவத்தும் அந்த அளவும் ஆத்மாவுக்கு கிடையாது. இந்த நிமிஷம் வரை இருந்த அதே முகம், இன்னும் உடம்பு சூடு கூட அடங்காவிட்டாலும் அதே முகத்தோடும் கையோடும் காலோடும் என் அப்பா இருப்பார். ஆனால் பேச மாட்டார்.
சரி, இப்படி சொல்லலாமா? ஒவ்வொரு நிமிஷமும் வெவ்வேறு ஆத்மா ஒரு உடலுக்குள்ளேயே. இந்த நிமிஷம் பேசிக் கொண்டிருந்தால் ஒரு ஆத்மா, அவர் அதே நிமிஷம் போய் விடுவார். அடுத்த நிமிஷம் வேற ஆத்மா, அடுத்த நிமிஷம் வேற ஆத்மா. இப்படி ஒரு சம்பிரதாயம் உள்ளது. க்ஷணிகம்னு சொல்லுவார்கள். அதுவும் இயலாது. அப்படி இருந்தால் 10 வயதுக்கு இந்த ஊருக்கு போனேன், இப்ப திரும்ப 50 வயதுக்கு அதே ஊருக்கு சென்றால் அன்று பார்த்ததெல்லாம் இப்படி மாறி இருக்கிறதே, அதே ஊர் தானே இது, இங்கு இதை பார்த்தேனே, அங்கு அதை பார்த்தேனே என்றெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஒவ்வொரு நிமிஷம் வெவ்வேறு ஆத்மாவா இருந்தால் அவருக்கு தான் அறிவுண்டு என்றால் எப்படி என் 10 வயதில் பார்த்தது இப்ப 50 வயதுக்கு ஞாபகம் வரும்? அறிவு இருந்தால் தானே வரும், அதே ஆத்மா இருந்தால் தானே வருவார். அதனால் பிறந்தன்று தொடங்கி போர் அன்னி வரைக்கும் ஒரே ஆத்மா தானே தவிர அவர் அழிந்தழிந்து அடுத்தடுத்த நிமிஷம் வெவ்வேறு ஆத்மா அப்படின்னா வெவ்வேறு ஞானம்னு அர்த்தமாகிவிடும். இப்படி சுசூக்ஷ்மமான அணுவாக இருக்கக்கூடிய நான்கிற ஆத்மா, அவரை பற்றி தான் எத்தனை தகவல்கள், எத்தனை சந்தேகங்கள், அதுக்கு எத்தனை அழகான பதில்கள், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பண்ணி நம்முடைய ரிஷிகள் கொடுத்திருக்கிறார்கள். வேதாந்தத்தின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறார்கள். பிரத்யக்ஷம் கண்ணாலே பார்த்து பேசி புழக்கம், வியாபாரம், விவகாரம் இதெல்லாத்தையும் பார்த்தாலே இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கவில்லையா?
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT EnPani என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.